அஸ்ஸலாமு அலைக்கும். மத்தியில் யார் ஆட்சி? இன்று வாக்கு எண்ணிக்கை. மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை செவ்வாய்க்கிழமை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு கணிப்பு முடிவுகள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளது. பாஜக ஆட்சியை கைப்பற்றினால் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்கும் பிரதமர் என்ற பெருமை நரேந்திர மோடி பெறுவார். அதே வேளையில் வாக்கு கணிப்புகளை பொய்யாக்கி இந்தியா கூட்டணி 295 இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என அக்கூட்டணியின் தலைவர்களும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். 17வது மக்களவையின் பதவிக்காலம் ஜூன் மாதத்துடன் நிறைவடைகிறது. இதையொட்டி 18வது மக்களவையின் 543 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தேர்தல் கடந்த மார்ச் 16ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தன. அதே சமயம் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து என்டிஏ, அதிமுக உள்ளிட்ட சில கட்சிகள் விலகின. தெலுங்கு தேசம் இணைந்தது. அதிமுக, பகுஜன் சமாஜ், ஒடிசாவின் ஆளும் பிஜு ஜனதாதளம், ஆந்திராவில் ஆளும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், தெலங்கானாவின் பாரத ராஷ்டிரா சமிதி உள்ளிட்ட கட்சிகள் இரு கூட்டணிகளிலும் சேராமல் தனித்து களம் கண்டன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடி மீண்டும் முன்னிறுத்தப்பட்டார். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் நிலவிய இழுபறி காரணமாக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிட்டன. ஆம் ஆத்மி தில்லியில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தாலும் பஞ்சாபில் தனித்து போட்டியிட்டது. கேரளத்தில் இடதுசாரிகளும் காங்கிரசும் தனித்து போட்டியிட்டன. எனினும் தேர்தலுக்கு பிறகு கட்சிகள் ஒற்றுமையாக செயல்பட்டு பிரதமரை தேர்வு செய்வோம் என்று இந்தியா கூட்டணியினர் தெரிவித்து வந்தனர். மக்களவை தேர்தலில் 10 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைகள் மற்றும் வளர்ச்சியை குறிப்பிட்டு பிரச்சாரம் மேற்கொண்டது பாஜக. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இதர பிற்படுத்தப்பட்ட சமூக OBC மக்களின் உரிமைகள் பறிக்கப்படும், எதிர்க்கட்சிகளின் வாரிசு அரசியல் என்கிற குற்றச்சாட்டையும் தீவிரமாக முன்வைத்தது. அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, விவசாயிகள் பிரச்சினை உள்ளிட்டவை எதிர்க்கட்சிகளின் பிரச்சார அம்சங்களாக இருந்தன. இன்று வாக்கு எண்ணிக்கை ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. 96.8 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த இத்தேர்தலில் சுமார் 60% வாக்குகள் பதிவாயின. 7 கட்டங்களிலும் பதிவான வாக்குகள் செவ்வாய்க்கிழமை எண்ணப்படுகின்றன. 2014 மக்களவை தேர்தலுக்கு பிறகு வட மாநிலங்களில் காங்கிரசின் இருப்பு கேள்விக்குறியாகி வரும் நிலையில் இத்தேர்தல் முடிவுகள் அக்கட்சியின் அமைப்புக்கும் தலைமைக்கும் மிகப்பெரிய சவாலாகும். மொத்த இடங்களில் மூன்றில் ஒரு பங்கான 180 இடங்களை கூட இந்தியா கூட்டணி தாண்டாது என்று வாக்கு கணிப்புகள் வெளியான நிலையில் மோடி ஊடகங்களின் கற்பனை கணிப்பு என்று காங்கிரஸ் MP ராகுல் காந்தி அதை நிராகரித்தார். இரு அணிகளும் நம்பிக்கை. புதிய அரசின் முதல் 100 நாட்களுக்கான திட்டங்கள் குறித்து உயர் அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலோசனை நடத்தினார். வெற்றிக்கு பிறகு பிரதமர் இல்லத்திலிருந்து பாஜக தலைமை அலுவலகம் வரையிலான அவரின் வாகன பேரணி நிகழ்ச்சிக்கும் பாஜக நம்பிக்கையுடன் தயாராகி வருகிறது. 9ஆம் தேதி பிரதமரின் பதவியேற்புக்கும் பாஜக நாள் குறித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கையையொட்டி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் தில்லிக்கு வருமாறு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அழைப்பு விடுத்துள்ளார். தொண்டர்களை வரவேற்க காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் பிரமாண்ட நிகழ்பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்குமா, எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுமா என்பதை தெரிந்து கொள்ள ஒட்டுமொத்த நாடும் எதிர்பார்ப்புடன் உள்ளது. நன்றி.